ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் மோதிரம் இன்றைக்கி ஸ்டாக் என்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா 3 கல் மோதிரம் இப்போ ரெடியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கல் மோதிரம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன ஐம்பொன் மோதிரம் பார்க்க போகிறோம்னா நம்ம ஐம்பொன் மோதிரம் ஓன் மேனுஃபேக்சரிங்கு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ரெடியாக இருக்கிறது 3 கல் மோதிரம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டைமண்ட் டூலில் கட்டிங் அடித்து ஏடி ஸ்டோனு, ரூபி க்ரீனு அந்த மாதிரி வச்சு உங்களுக்கு இருக்குது. ஃபினிஷிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஐம்பொன் மோதிரங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து உங்களுக்கு ஃபேடே ஆகாது. உங்களுக்கு லைஃப் டைம் கலர் தான். உங்களுக்கு ஐம்பொன் கலரே உங்களுக்கு கோல்டு கலர் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வாங்கி வீட்டிலேருந்து சேல்ஸ் பண்ணுறவங்க இல்லை கடை வச்சுருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் தேவை அப்படிங்கும்போது வீடியோவில் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம் தயாரிக்கிறது, ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஐம்பொன் மோதிரம் ஏதாவது தேவையாக இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். Okay, bye friends.